வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற நூறு நாட்களில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அனுமதி. ஹரியானா தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi பேச்சு. ஜார்க்கண்ட், குஜராத், ஒடிசாவில் பிரதமர் மூன்று நாள் பயணம். வந்தே பாரத் ரயில் சேவை உள்ளிட்ட வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். சர்வதேச மொழியாக ஹிந்தி உருவெடுத்து வருகிறது. அகில இந்திய ஆட்சி மொழி மாநாட்டை தொடங்கி வைத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி உடலுக்கு ஏராளமானோர் அஞ்சலி. தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு உடல் தானமாக வழங்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் கடும் துப்பாக்கிச் சண்டை. ஐந்து தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்றது ராணுவம். மெட்ரோ ரயில் கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு குறித்து பிரதமரை நேரில் சந்திக்க முடிவு. வெளிநாட்டிலிருந்து திரும்பிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி. ஆடவர் ஆசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி போட்டித் தொடர் இறுதி லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி. இனி விரிவான செய்திகள். மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற நூறு நாட்களில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து குருஷேத்ராவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மத்திய பாஜக அரசு ஏழைகள், பெண்கள், விவசாயிகள் மற்றும் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்துள்ளதாக கூறினார்.
குறிப்பாக லட்சாதிபதி சகோதரி திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டு கடந்த நூறு நாட்களில் பதினோரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் லட்சாதிபதி ஆக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு மூன்று கோடி வீடுகள் கட்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். எழுபது வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ஆண்டிற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெறும் திட்டத்தை செயல்படுத்த மத்திய பாஜக அரசு முடிவு செய்திருப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
आशीर्वाद मांगने आया था। मैंने कहा था कि भाजपा सरकार के सौ दिन बड़े फैसलों के होंगे। गरीब, किसान, महिलाओं और युवाओं को मजबूत बनाने वाले होंगे। अभी सौ दिन पूरे भी नहीं हुए हैं, लेकिन हमारी सरकार ने करीब पंद्रह लाख करोड़ रुपए के नए काम शुरू करवा दिए हैं।
இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு ஹரியானாவின் வளர்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறிய அவர், முதலீடு மற்றும் வருமானத்தில் நாட்டின் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக இம்மாநிலம் உருவெடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் பாதுகாப்பான மற்றும் வளமான பகுதியாக உருவாக்கப்படும் என பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து தோடாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தற்போது நடைபெறவுள்ள தேர்தல் ஜம்மு காஷ்மீரின் எதிர்காலத்தை நிர்ணயிப்பதாக அமையும் என்றார். இங்குள்ள அரசியல் கட்சிகள் மக்கள் நலனை புறந்தள்ளி அவர்களது குடும்ப நலனில் மட்டுமே அக்கறை காட்டுவதாக கூறினார். வாரிசுகளை மட்டுமே வளர்த்துவிடும் இத்தகைய கட்சிகள் மக்களை திசை திருப்பும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினார். இங்குள்ள இளைஞர்கள் தீவிரவாதத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். அதேபோன்று குழந்தைகளும் தங்களது தரமான கல்வி கிடைக்காதா என்ற ஏக்கத்தில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
एक समय था जब यहां के नौजवान अच्छी पढ़ाई के लिए देश के दूसरे राज्य में जाने के लिए मजबूर थे। आज मेडिकल कॉलेज हो, एम्स हो, आई I T हो, जम्मू कश्मीर में सीटें कई गुना बढ़ाई गई है। अब जम्मू कश्मीर हमारे भाजपा जम्मू कश्मीर इकाई ने पंडित प्रेमनाथ डोगरा रोजगार योजना का ऐलान किया है। इसके तहत यहां रोजगार के लाखों नए अवसर बनेंगे। राज्य में भाजपा सरकार बनी तो यहां कॉलेज जाने वाले युवाओं को ट्रैवलिंग अलाउंस भी दिया जाएगा। साथियों, भाजपा एक ऐसा जम्मू कश्मीर बनाने जा रही है जो जम्मू कश्मीर टेरर फ्री होगा और टूरिस्ट के लिए स्वर्ग होगा।
கடந்த சில ஆண்டுகளாக இந்த யூனியன் பிரதேசத்தில் உள்ள இளைஞர்களின் மேம்பாட்டிற்காக பாஜக அரசு பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளை தொடங்கியிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். தோடாவில் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்டதன் மூலம் இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தொன்னூறு உறுப்பினர்களை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவு வரும் பதினெட்டாம் தேதியும், இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் இருபத்தி ஐந்தாம் தேதியும், மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு அக்டோபர் ஒன்றாம் தேதியும் நடைபெற உள்ளது. பிரதமர் narendramodi ஜார்க்கண்ட், குஜராத் மற்றும் ஒடிசா ஆகிய மூன்று மாநிலங்களில் நாளை முதல் மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். முதற்கட்டமாக நாளை ஜார்க்கண்ட் செல்லும் பிரதமர் ஜம்ஷெட்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் டாடா நகர் பாட்னா இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். இது தவிர அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணிப்பதுடன் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் இருபதாயிரம் பயனாளிகளுக்கான வீடு ஒதுக்கீட்டு ஆணைகளையும் அவர் வழங்க உள்ளார். நாளை மறுநாள் குஜராத் செல்லும் பிரதமர் காந்தி நகரில் பிரதமரின் சூரிய சக்தி மின்திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடுகிறார். அதன்பின் நான்காவது சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர் மாநாட்டை அவர் தொடங்கி வைக்க உள்ளார். அத்துடன் அகமதாபாத் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைத்து கிஃப்ட் சிட்டி வரை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்ய உள்ளார். இது தவிர சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்ட பணிகளையும் அவர் தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்ட உள்ளார். பின்னர் காந்தி நகரில் மகாத்மா மந்திர் அரங்கில் மறு முதலீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாநாட்டையும் பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளார். பதினேழாம் தேதி ஒடிசா மாநிலம் செல்லும் பிரதமர் புவனேஸ்வரில் பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடுவதுடன் அம்மாநில அரசின் முன்னோடி திட்டமான சுபத்ரா திட்டத்தையும் தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் சுமார் மூவாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்ட பணிகளையும் தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்ட உள்ளார்.
ஹிந்தி தினத்தையொட்டி பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஹிந்தி தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஹிந்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
अभिव्यक्ति का साधन होती है, वो जड़ नहीं हो सकती। जैसे जीवन में चेतना होती है, वैसे ही भाषा में भी चेतना होती है।
மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்திய மொழிகள் அனைத்தும் நாட்டின் பாரம்பரியத்தையும் பெருமையும் வெளிப்படுத்துபவை என்றும் அவற்றை வளப்படுத்தும் நடவடிக்கையை மேற்கொள்ளாதவரை வளர்ச்சி சாத்தியமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு இந்திய மொழிகளுக்கும் ஹிந்திக்கும் இடையே பிரிக்க முடியாத தொடர்பு இருப்பதாகவும் அம்மொழியை அலுவல் மொழியாக அங்கீகரித்து இந்த ஆண்டுடன் எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நாளையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற பவள விழா மற்றும் நான்காவது அகில இந்திய அலுவல் மொழி மாநாட்டில் தொடக்க உரையாற்றிய அமித்ஷா அனைத்து மொழிகளையும் வலுப்படுத்துவதன் மூலமே வலிமையான தேசத்தை உருவாக்க முடியும் என்றார். மேலும் ஐநா சபையில் ஹிந்தி பயன்படுத்தப்படுவதுடன் பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் இரண்டாவது மொழியாக ஹிந்தி பயன்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டிய அமித்ஷா வரும் காலங்களில் சர்வதேச மொழியாக உருவெடுக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
विश्वास के साथ और गौरव के साथ पूरी दुनिया को हिंदी में संबोधित कर कर हिंदी की स्वीकार्यता को बढ़ाने का काम। जब अटल जी ने यूएन के जनरल असेंबली को हिंदी में संबोधित किया तब दुनिया अचंभित रह गई थी। आज मैं हिंदी प्रेमियों को बताना चाहता हूं कि आज हम यूएन की लैंग्वेज बन चुके हैं और दस से अधिक देशों की द्वितीय भाषा भी हम बन चुके हैं। हिंदी अब अंतर्राष्ट्रीय भाषा बनने की दिशा में आगे बढ़ रही है।
இந்தி தினத்தையொட்டி பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக ஹிந்தி திகழ்வதாகவும் நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுவதாகவும் கூறியுள்ளார். ஹிந்தி தினத்தையொட்டி தில்லியில் உள்ள இந்தியாவுக்கான வெளிநாட்டு தூதர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்தியாவுக்கான ஆஸ்திரேலிய தூதரகம் வெளியிட்டுள்ள வீடியோ காட்சியில் இந்த தூதரகத்தில் ஹிந்தி மொழி பிரிவு அதிகாரியாக பணியாற்றும் டாம் ஹிந்தி மொழியில் உரையாடுவது இடம்பெற்றுள்ளது. அதில் அவர் ஹிந்தி மொழியை கற்றுக்கொண்டதால் இந்தியாவில் தம்மால் ஏராளமான பணிகளை மேற்கொள்ள முடிவதாக கூறியுள்ளார்.
इकोनॉमिक टीम में काम करता हूँ। स्थानीय भाषा जाने से मुझे भारत में अपने काम और जीवन में काफ़ी मदद मिली है। तो आइए मैं आपको बताता हूँ कैसे।
இதேபோன்று இந்தியாவுக்கான பிரெஞ்சு தூதரகமும் அங்கு பணிபுரியும் செய்தி தொடர்பாளர் ஆர்லிக் ஹிந்தியில் பேசும் காட்சியை வெளியிட்டுள்ளது. அதில் அவர் இந்தியா செழுமையான மற்றும் தனித்துவமான கலாச்சார பன்முகத்தன்மையை கொண்ட நாடாக திகழ்வதுடன் இங்குள்ள மக்களை தொடர்பு கொள்ள தாம் Hindi மொழியை கற்று வருவதாக தெரிவித்துள்ளார்.
I look forward to discovering incredible India, meeting you and interacting with you virtually and in person. I have started to learn Hindi to better connect with you, but we will also communicate in other Indian languages in celebration of India's rich and unique cultural diversity. À très bientôt. Phir milenge. Namaste.
இதேபோன்று இஸ்ரேல், பிரிட்டன் தூதரகங்களும் ஹிந்தி தினத்தையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ளன. இணையவழி குற்றங்களை தடுக்க புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு விரைவில் வகுக்க உள்ளதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், புத்தாக்க முயற்சிகளுக்கும் அதனை நெறிப்படுத்துவதற்கும் இடையே சமநிலையை ஏற்படுத்த வேண்டியது முக்கியம் என்றார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் பாதுகாப்பான பண பரிமாற்றத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு சைபர் குற்றத்தடுப்பு நடவடிக்கைக்காக வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு உருவாக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் நடைமுறை சிக்கல்களை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் ஆராய்ந்து வருவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்து சென்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் தூதரக அதிகாரி, உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் ஆகியோருடன் கலந்துரையாடினார். ஜெனீவாவில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது பலதரப்பட்ட அணுகுமுறைகள் மூலம் மனித உரிமைகளை பாதுகாப்பது, பாரம்பரிய மருத்துவத்தை சர்வதேச அளவில் முன்னெடுத்துச் செல்வது உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். ஜெனீவாவில் அமைக்கப்பட்டுள்ள இந்தியாவின் கலை மன்றத்தினை கலை மன்றத்தின் புதிய கட்டிடத்தை ஜெய்சங்கர் திறந்து வைத்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல் மருத்துவ ஆராய்ச்சிக்காக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. நுரையீரல் தொற்று காரணமாக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த யெச்சூரி சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் காலமானார். அவரது உடல் தில்லியில் அக்கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு இன்று காலை கொண்டுவரப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ப சிதம்பரம், ஜெய்ராம் ரமேஷ், அஜய் மகான் உள்ளிட்டோர் யெச்சூரியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இடதுசாரி அமைப்புகளை சேர்ந்த ஏராளமான தொண்டர்களும் அவரது உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். திமுக சார்பில் அக்கட்சியின் பொருளாளர் டி ஆர் பாலு, இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்ளிட்டோர் யெச்சூரி உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் யெச்சூரியின் உடல் அவரது விருப்பப்படி தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ ஆராய்ச்சிக்காக தானமாக வழங்கப்பட்டது. இந்திய சர்வதேச திரைப்பட விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ஒரு பகுதியாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இளம் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கென புதிய பிரிவு ஒன்றை உருவாக்கியுள்ளது. வருகிற நவம்பர் மாதம் கோவாவில் நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஐந்தாவது சர்வதேச திரைப்பட விழாவின் போது சிறந்த புதுமுக இந்திய திரைப்பட பிரிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் இந்த புதிய பிரிவு அறிமுகப்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பிரிவு மூலம் நாட்டின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த திரைப்பட நடைகள் மற்றும் பல்வேறு வகைப்பட்ட அம்சங்கள் திரைப்பட விழாவில் இடம்பெறும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இளம் திரைப்பட தயாரிப்பாளர்களின் படைப்பாற்றல், தொலைநோக்கு திறன் மற்றும் தனித்துவமான கதை சொல்லும் அணுகுமுறையுடன் திறமை வாய்ந்த புதுமுக இயக்குநர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பாக அமையும் என்றும் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற கடும் துப்பாக்கிச் சண்டையில் ஐந்து தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். காஷ்மீர் எல்லையோர பகுதிகளில் அண்மை காலமாக தீவிரவாதிகளுடனான துப்பாக்கிச் சண்டைகளை தொடர்ந்து ராணுவம் மற்றும் மாநில காவல்துறையினர் நேற்றும் இன்றும் ரஜோரி, பூஞ்ச், உதம்பூர், கிறிஸ்துவார் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரவாதிகளுக்கு எதிராக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். கிஷ்த்வார் மாவட்டத்திற்குட்பட்ட பிங்க்னால் துகடா வனப்பகுதியில் இரண்டாவது நாளாக மேற்கொள்ளப்பட்ட கூட்டு நடவடிக்கையின் போது பாதுகாப்பு படையினர் ட்ரோன்கள் மற்றும் அதிநவீன சாதனங்களை பயன்படுத்தி தீவிரவாதிகளின் இருப்பிடத்தை கண்டறிந்தனர். அதன் அடிப்படையில் தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் நெருங்கி சென்றபோது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் துப்பாக்கி சண்டை ஏற்பட்டது. பாராமுல்லா அருகே உள்ள பதான் பகுதியில் நடைபெற்ற சண்டையில் மூன்று தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். இது தவிர வேறு இரண்டு இடங்களில் நடைபெற்ற சண்டையிலும் இரண்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். கிஷ்த்வார் மாவட்டத்தில் நடைபெற்ற சண்டையின் போது ராணுவ அதிகாரிகள் இருவரும் உயிரிழந்தனர். இதையடுத்து நாயப் சுபேதார் விபன் குமார் மற்றும் சிப்பாய் அரவிந்த் சிங் ஆகிய இருவரது உடலுக்கும் ராணுவ அதிகாரிகள் மற்றும் சக வீரர்கள் அஞ்சலி செலுத்தினர்.
இளைஞர்கள் தங்களது கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை இழந்து வருவதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கவலை தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் டி கே ஹரி மற்றும் ஹேமா ஹரி எழுதிய ஸ்ரீராமரும் தமிழகமும் இணைப்பிரியா பந்தம் என்ற நூலை ஆளுநர் வெளியிட முன்னாள் அமைச்சர் ஹெச் வி ஹண்டே மற்றும் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். விழாவில் பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி தர்மத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தர்மம் இல்லாமல் ஒற்றுமை இல்லை என்றும், தர்மம் இல்லை என்றால் இந்தியா என்ற நாடே இருக்காது என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் பயணித்து மக்களுடன் உரையாடினால் நாட்டின் ஒவ்வொரு அங்குலத்திலும் ராமர் இருப்பதை உணரலாம் என்று தெரிவித்தார். மேலும் ராமர் வடநாட்டு கடவுள் என்ற கருத்து தமிழ்நாட்டில் திட்டமிட்டு பரப்பப்படுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் மொழி, இனம் கடந்து அனைத்து தரப்பு மக்களின் மனதிலும் ராமர் இருக்கிறார் என்றும், நம் அனைவரையும் ஒருங்கிணைக்கும் சக்தியாக ராமர் திகழ்கிறார் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்தார். மெட்ரோ ரயில் உள்ளிட்ட தமிழக திட்டங்களுக்கான மத்திய நிதி ஒதுக்கீடு குறித்து பிரதமரை சந்திக்கவிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு பதினேழு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட அவர் இன்று காலை சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் தமது அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததாக கூறினார். உலகின் தலை சிறந்த இருபத்தி ஐந்து நிறுவனங்களுடன் சுமார் ஏழாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் தொழில் முதலீட்டுக்கான ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இதன் மூலம் பதினோராயிரத்து ஐநூற்று பதினாறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்த பத்தொன்பது ஒப்பந்தங்கள் மூலமா ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இதன் மூலம் பதினோராயிரத்தி ஐநூத்தி பதினாறு பேருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு.
தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று சென்னை மறைமலை நகரில் மீண்டும் உற்பத்தியை தொடங்க போர்டு நிறுவனம் முன்வந்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார். மேலும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான மத்திய நிதி, கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்தவிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
அறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு நூற்றி இருபத்தி ஒன்பது தமிழக காவல்துறையினருக்கு அண்ணா பதக்கங்கள் வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காவல், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை, ஊர்காவல் படை, விரல் ரேகை பிரிவுகளில் சிறப்பாக பணிபுரிந்த வீரர்களை கௌரவிக்க செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அறிஞர் அண்ணா பிறந்த நாளன்று தமிழக முதலமைச்சரின் பதக்கங்கள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு காவல்துறையில் நூறு பணியாளர்கள் மற்றும் அலுவலர்கள், தீயணைப்பு துறையில் பத்து பணியாளர்கள், சிறைத்துறையில் பத்து பேர், ஊர்காவல் படையில் ஐந்து பேர், விரல் ரேகை பிரிவில் இரண்டு பேர் என மொத்தம் நூற்றி இருபத்தி ஏழு பேருக்கும் வழங்கப்படுகிறது. மேலும் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் கடந்த டிசம்பர் மாத வெள்ளத்தின் போது சிறப்பாக செயல்பட்டு பலரை காப்பாற்றிய தீயணைப்பு படையை சேர்ந்த இரண்டு பேருக்கும் இந்த பதக்கம் வழங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியிடப்பட உள்ளதாக அந்த அமைப்பின் தலைவர் எஸ் கே பிரபாகர் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் பிரசிடென்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற குரூப் இரண்டு தேர்வை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்வுக்கான விடை குறிப்பு இன்றும் ஆறு வேலை நாட்களுக்குள் வெளியிடப்படும் என தெரிவித்தார். தேர்வுக்கும் தேர்வு முடிவுகளுக்கும் இடையேயான காலத்தை குறைக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
இந்த ஆண்டுல மொத்தம் நம்ம பத்து தேர்வுகள் நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருந்தோம். இந்த பத்து தேர்வுகள்ல எட்டு தேர்வுகளுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் நம்ம போட்டுட்டோம். போட்டு தேர்வுகள் சிலது முடிஞ்சிருக்கு, சிலது நடந்துட்டு இருக்கு, சிலதுக்கான விண்ணப்பங்கள் நம்ம பெற்று இப்போ நம்ம அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். மீதி உள்ள ரெண்டு தேர்வுகளுக்கு நம்ம குறித்த காலத்துல நம்ம திட்டமிட்டபடி நம்ம இந்த முறை எல்லா தேர்வுகளையும் நடத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது.
குரூப் இரண்டு, இரண்டு ஏ பிரிவுகளில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்று பணியிடங்களை நிரப்புவதற்கான முதல்நிலை தேர்வு மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்றது. தமிழக அரசில் காலியாக உள்ள உதவி ஆய்வாளர், துணை வணிக வரி அலுவலர் ஆகியவற்றை உள்ளடக்கிய குரூப் இரண்டு பதவிகளில் ஐநூற்றி ஏழு காலி பணியிடங்களையும், உதவியாளர், கணக்கர், நேர்முக உதவியாளர் ஆகிய பதவிகளை கொண்ட குரூப் இரண்டு ஏ பதவிகளில் ஆயிரத்து எண்ணூற்று இருபது காலி பணியிடங்களையும் நிரப்புவதற்காக இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்பட்ட இத்தேர்வை மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று தேர்வு மையங்களில் தேர்வாளர்கள் தேர்வு எழுதினர். இந்த தேர்வுக்கு ஏழு லட்சத்து தொன்னூற்று மூன்றாயிரம் பேர் விண்ணப்பித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் அமைந்துள்ள பவானி அம்மன் கோவிலில் புதிதாக செய்யப்பட்ட தங்கத்தேர் வெள்ளோட்டம் விடப்பட்டது. எட்டு கோடியே ஐம்பத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பில் பதினைந்து அடி உயரம், ஐந்து அடி அகலம் கொண்ட இந்த தேர் வெள்ளோட்ட நிகழ்வில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு, கைத்தறி மற்றும் கதர் நூல் துறை அமைச்சர் காந்தி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு, நாளை தமிழகம் முழுவதும் நூற்று ஓரு திருக்கோவில்களுக்கு கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். பெருநகர சென்னை மாநகராட்சி, தாம்பரம் மற்றும் ஆவடி மாநகராட்சிகள் மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் எதிர்வரும் வடகிழக்கு பருவமழைக்கான பேரிடர் ஆயத்த பணிகள் தொடர்பாக தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அரசு உயர் அலுவலர்களுடன் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆய்வு மேற்கொண்டார். இதில் மாநகராட்சி ஆணையர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் தங்களது பகுதிகளில் மேற்கொண்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தலைமைச் செயலரிடம் எடுத்துரைத்தனர். அப்போது பேசிய தலைமைச் செயலாளர், அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள் பேரிடர் தணிப்பு பணிகளை முடிக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். புதுச்சேரி பொம்மை உற்பத்தியாளர்கள் சேவை தொழிலியல் கூட்டுறவு சங்கம் சார்பில் முப்பதாம் ஆண்டு கொலு பொம்மை விற்பனை மற்றும் கண்காட்சி துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் புதுச்சேரி சுற்றுலா மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விற்பனையை தொடங்கி வைத்தார். காங்கேயத்தை அடுத்த மரவம்பாளையம் பஞ்சாயத்துக்குட்பட்ட செம்மன்குழி பாளையம் கிராமத்தில் விவசாயி ஒருவர் தனது ஆடுகளை பட்டியில் அடைத்துவிட்டு சென்றுள்ளார். அதிகாலை அங்கு சுற்றித் திரிந்த தெருநாய்கள் பட்டிக்குள் நுழைந்து ஆடுகளை கடித்தும் துரத்தியும் உள்ளது. இதில் தப்பிய செம்மறி ஆடுகள் அங்கிருந்து ஓடிய போது அருகிலிருந்த நாற்பது அடி ஆழமுள்ள கிணற்றில் தவறி விழுந்தன. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காங்கேயம் தீயணைப்பு வீரர்கள் கயிறு மூலம் ஆடுகளை மீட்டனர். இதில் பதினேழு ஆடுகள் பலியானது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணுவத்தில் பணிபுரியும் பாராலிம்பிக் வீரர்கள் இன்று ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதியை புதுதில்லியில் சந்தித்தனர். வீரர்களை வரவேற்று பாராட்டிய ராணுவ தளபதி, போரில் காயமடைந்து உடல் உறுப்புகள் செயலிழந்தவர்களுக்காக மறுவாழ்வு மையங்கள் புனே, மொஹாலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் செயல்படுவதாக தெரிவித்தார். இதுபோன்ற மையங்கள் பாதுகாப்பு, பயிற்சி ஆகியவற்றை வழங்கி வருவதாக கூறினார். திண்டுக்கல் பூ மார்க்கெட்டில் ஆவணி மாத கடைசி முகூர்த்தம் என்பதால் பூக்களின் விலை உயர்ந்து காணப்பட்டது. சாதாரண நாட்களில் நானூறு ரூபாய் வரை விற்கப்பட்டு வந்த மல்லிகை பூ தற்போது இரண்டாயிரம் ரூபாய் வரை விற்பனையாகிறது. இதேபோல் முல்லை ஐநூறு ரூபாய்க்கும் கனகாம்பரம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படுகிறது. இங்கிருந்து கொள்முதல் செய்யப்படும் பூக்கள் வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது.
ஆடவர் ஆசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி போட்டித் தொடரின் லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. எட்டாவது ஆசிய சாம்பியன்ஷிப் சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டி சீனாவின் ஹுலூன் பியர் நகரில் நடந்து வருகிறது. இன்று நடைபெற்ற லீக் சுற்று ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தானை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்குள் நுழைந்தது. ஆட்டம் தொடங்கிய எட்டாவது நிமிடத்தில் அகமது நதீம் கோல் அடித்து பாகிஸ்தானை முன்னிலை பெறச் செய்தார். பின்னர் இந்திய அணி கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் இரண்டு பெனால்டி கார்னர் வாய்ப்புகளை கோலாக மாற்றி இந்தியாவை வெற்றி பெறச் செய்தார். இதன் மூலம் நடப்பு சாம்பியனான இந்தியா இதுவரை பங்கேற்ற அனைத்து லீக் போட்டிகளிலும் தோல்வியின்றி அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. ஹங்கேரியின் புடாபெஸ்டில் நடைபெற்று வரும் நாற்பத்தி ஐந்தாவது ஃபிடே செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் இந்திய மகளிர் செஸ் அணி மூன்றுக்கு ஒன்று என்ற புள்ளி வித்தியாசத்தில் சுவிட்சர்லாந்தை வீழ்த்தியது. முன்னதாக இந்தியாவின் டி ஹரிகா முன்னாள் உலக மகளிர் சாம்பியனான அலெக்சாண்ட்ரா கோஸ்டானியூகாவை எதிர்கொண்டார். ஆர் வைஷாலி, திவ்யா தேஷ்முக் மற்றும் வந்திகா அகர்வால் ஆகியோரின் வலுவான ஆட்டத்தால் இந்திய அணி மீண்டு வந்து மூன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் ஒலிம்பியாட் போட்டியில் ஆறு புள்ளிகளுடன் இந்தியா கூட்டு முன்னிலை வகிக்கிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.